கவரிங் வளையல் கருப்பாகி போச்சா? கவலையை விடுங்க, மஞ்சள் தூள் போதும், புதுசு தோற்று போய்விடும். பெண்களின் அழகுக்கு வளையல் என்பது ஒரு அங்கமாக கருதப்படுகிறது. குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை அனைவரும் வளையல்களை அணிவது வழக்கம். சிலர் விலையுயர்ந்த தங்க வளையல்களை மட்டுமே அணிந்தாலும் பெரும்பாலானோர் தினசரி வாழ்க்கையில் கவரிங் வளையல்களை விரும்புகின்றனர். காரணம் எளிமை, விலை குறைவு மற்றும் புதிய புதிய வடிவங்களில் எளிதில் கிடைப்பது. ஆனால் கவரிங் வளையல்களில் ஒரு பெரிய பிரச்சனை உள்ளது. சில நாட்கள் பயன்படுத்தினாலே அவை கருப்பாகி போய் கண்ணுக்கு சிதைந்து போன மாதிரி தோன்றும். இதனால் பெண்கள் அதை பயன்படுத்தாமல் விட்டு விடுகிறார்கள். சிலர் தூக்கி எறிந்து புதிய வளையல்கள் வாங்கவும் செய்வார்கள். ஆனால் அதற்கேதும் அவசியமே இல்லை. வீட்டில் இருக்கும் எளிய பொருட்களால் அந்த வளையலை மீண்டும் புதிது போல பளபளப்பாக்கலாம். இதற்கு தேவையானவை மூன்றே மூன்று: எலுமிச்சை சாறு, பல் பேஸ்ட், மஞ்சள் தூள். முதலில் ஒரு கிண்ணத்தில் எலுமிச்சை சாறு பிழிந்து கருப்பாகி போன வளையலை அதில் 5 நிமிடங்கள் ஊற வைக்க வேண்டும். எலுமிச்சையின் இயற்கையான அமிலம் வளையலின் கருமையை கரைத்துவிடும். அதன் பிறகு அந்த வளையலை எடுத்து பல் துலக்கும் பிரஷில் சிறிது பல் பேஸ்டை வைத்து நன்றாக தேய்க்க வேண்டும். பல் பேஸ்டில் இருக்கும் தூய்மை தரும் தன்மைகள் வளையலின் மேற்பரப்பில் இருக்கும் கரைகளை நீக்கிவிடும். பின்னர் இன்னொரு சிறிய பவுலில் மஞ்சள் தூளை சிறிது தண்ணீரில் கலந்து பேஸ்ட் போல செய்து கொள்ளவும். அந்த பேஸ்டில் வளையலை வைத்து 5 நிமிடங்கள் ஊற வைக்க வேண்டும். மஞ்சளின் இயற்கையான பிரகாசம் வளையலுக்கு புதிது போல ஒளிர்ச்சியை தரும். 5 நிமிடங்கள் கழித்து வளையலை எடுத்து துணியால் துடைத்து விட்டால் வளையல் பளபளப்பாக மாறியிருக்கும், புதிது போல தோற்றமளிக்கும். இந்த எளிய முறையை பயன்படுத்தினால் வளையலை வருடக்கணக்கில் பாதுகாப்பாக அணிந்து கொள்ளலாம். இனி வளையல் கருப்பாகிவிட்டது என்று கவலைப்பட தேவையில்லை. பெண்களின் கைகளில் ஒளிரும் வளையல்கள் அழகை மட்டுமின்றி மகிழ்ச்சியையும் கூட்டும்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், கவரிங் வளையல்லாம் வந்து கலர் சேஞ்ச் ஆயிடுச்சுன்னா தூக்கி போடாமல் இது போல் செஞ்சுக்கோங்க. லெமனை வந்து பிழிஞ்சிட்டு அதில் கொஞ்சம் தண்ணி சேர்த்து இந்த வளையலை வந்து அதில் அப்படியே நல்லா ஊற விடுங்க. ஒரு 5 நிமிஷத்துக்கு அப்புறம் எடுத்து பேஸ்ட்டை வந்து இது போல் எல்லா இடத்துலையும் படுறா போல் நல்லா அப்ளை பண்ணி நல்லா தேய்ச்சி விடுங்க. தேய்ச்சிட்டு நல்லா கழுவிக்கோங்க. கழுவிட்டு மஞ்சத்தூள் இருக்கு இல்லையா, அதில் கொஞ்சம் தண்ணி ஊற்றி அப்படியே ஒரு 5 நிமிஷம் விட்டுட்டு அதுக்கப்புறம் எடுத்து துணியில் தொடச்சி பாருங்கள், புதுசு போலேயே இருக்குங்க. நம்ம வந்து இது போல் வேஸ்ட் ஆயிடுச்சுன்னு தூக்கி போடாமல் இது போல் நம்ம செஞ்சுக்கலாங்க. ரொம்ப சூப்பராக இருக்கும், பார்க்கவே பளிச்சுன்னு இருக்கும் பாருங்கள். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், கவரிங் வளையல்லாம் வந்து கலர் சேஞ்ச் ஆயிடுச்சுன்னா தூக்கி போடாமல் இது போல் செஞ்சுக்கோங்க. லெமனை வந்து பிழிஞ்சிட்டு அதில் கொஞ்சம் தண்ணி சேர்த்து இந்த வளையலை வந்து அதில் அப்படியே நல்லா ஊற விடுங்க. ஒரு 5 நிமிஷத்துக்கு அப்புறம் எடுத்து பேஸ்ட்டை வந்து இது போல் எல்லா இடத்துலையும் படுறா போல் நல்லா அப்ளை பண்ணி நல்லா தேய்ச்சி விடுங்க. தேய்ச்சிட்டு நல்லா கழுவிக்கோங்க. கழுவிட்டு மஞ்சத்தூள் இருக்கு இல்லையா, அதில் கொஞ்சம் தண்ணி ஊற்றி அப்படியே ஒரு 5 நிமிஷம் விட்டுட்டு அதுக்கப்புறம் எடுத்து துணியில் தொடச்சி பாருங்கள், புதுசு போலேயே இருக்குங்க. நம்ம வந்து இது போல் வேஸ்ட் ஆயிடுச்சுன்னு தூக்கி போடாமல் இது போல் நம்ம செஞ்சுக்கலாங்க. ரொம்ப சூப்பராக இருக்கும், பார்க்கவே பளிச்சுன்னு இருக்கும் பாருங்கள்.